வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Goat Life, நான் உங்கள் ஷாஜகான். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ஆதரவு தர்ற எல்லா நண்பர்களுக்கும் பெரிய நன்றிகள். ஒரு முக்கியமான அப்டேட், பிப்ரவரி மூன்றாம் தேதி நம்ம அடை வச்ச ஐம்பது முட்டையில நாற்பத்தெட்டு முட்டைகள் கருக்குடி இருக்கு. இந்த முட்டையிலிருந்து வர்ற குஞ்சுகளை லோக்கல் நண்பர் ஒருத்தர் கேட்டதுனால அவருக்கு கொடுக்க பேசி முடிச்சாச்சு. ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பர் நம்ம குஞ்சுகள் கிடைக்குமான்னு கேட்டு மொபைல் நம்பர் கேட்டிருக்காப்ல. நண்பரே, இப்போதைக்கு நான் எலக்ட்ரிக் வேலைக்கு போயிட்டு இருக்கிறதுனால என்னால நம்பர் கொடுக்க முடியல. நிச்சயமா இதுக்காகவே ஒரு புது நம்பர் வாங்கிட்டு அந்த நம்பரை நான் எப்போ பயன்படுத்துவேனோ அந்த நேரத்தை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நம்ம அறுபது நாள் சவாலுக்கு வருவோம். இன்னைக்கு பிப்ரவரி பதினேழாம் தேதி நம்ம குஞ்சுகளுக்கு சரியா நாற்பத்தைந்து நாட்கள் வயதாகுது. நம்ம முப்பத்து நான்கு குஞ்சுகளோட சவால் ஆரம்பிச்சோம். இதுல ஆரம்பத்துல என் கவனக்குறைவால ஒரு குஞ்சு இறந்துடுச்சு. கடந்த பதினைந்து நாள் அம்மை நோய் போராட்டத்துல நேற்று வரைக்கும் மொத்தம் ஆறு குஞ்சுகளை நாம இழந்திருக்கோம். ஆக மொத்தம் ஏழு இழப்புகள் போக மீதி இருபத்தேழு குஞ்சுகள் நம்ம கிட்ட இப்போ நல்ல ஆரோக்கியமா உயிரோட இருக்கு. நண்பர்களே, இங்க ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். நம்ம குஞ்சுகளுக்கு வெறும் இருபது நாள் வயசு இருக்கும்போதே இந்த அம்மை நோய் அட்டாக் பண்ணுச்சு. பொதுவா இருபது நாள் குஞ்சுகளுக்கு அம்மை வந்துச்சுன்னா இந்த மொத்த குஞ்சுகளுமே இறந்து போயிருக்கும். ஆனா நம்ம கொடுத்த மூலிகை தீவனமும் பொட்டாசியம் மற்றும் நாட்டு வைத்தியமும் அந்த அளவுக்கு வீரியமா வேலை செஞ்சதுனாலதான் இன்னைக்கு இருபத்தேழு குஞ்சுகளை காப்பாத்தி எடுத்திருக்கோம். நம்ம ஆரம்பத்துல இருந்து கொடுத்த மூலிகை மருந்துகள் எல்லாம் சளி, கொரைசா போன்ற நோய்களுக்கு எதிராக நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுத்திருக்கு. அதுல நமக்கு ஒரு தெளிவான தீர்வும் கிடைச்சிருக்கு. ஏழாவது நாளும் இருபத்தொன்றாவது நாளும் கொடுக்க வேண்டிய F one Lasota மருந்தை ரெண்டு சொட்டு வீதம் குஞ்சுகளுக்கு கொடுத்திருந்தோம். அம்மையால பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கால்நடை மருத்துவமனையில கொடுத்த அந்த பொடியையும் தண்ணியில கலந்து வச்சோம். அதுவும் நல்ல பலன் கொடுத்தது. நம்ம நாட்டு மருந்து மட்டும் இல்லாம இந்த மாதிரி தடுப்பூசிகளையும் முறையா போடுறதுனாலதான் குஞ்சுகளை ஓரளவுக்கு நோய்கள்ல இருந்து காப்பாத்தி ஆரோக்கியமா வளர்க்க முடியுது. ஆனா அம்மை நோய்க்கு அந்த மருந்துகள் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறதையும் அம்மை வந்ததற்கான உண்மையான காரணம் என்னங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் விரிவா சொல்றேன். நான் செஞ்ச சின்ன சின்ன தவறுகளை சரி செஞ்சுக்கிட்டா இனிமே அம்மை வராமலே குஞ்சுகளை வளர்க்க முடியும்னு நம்புறேன். இருந்தாலும் தயவு செஞ்சு நோய் பாதிக்கப்பட்ட குஞ்சுகளை ஒன்னா விட்டு யாருமே பராமரிக்க வேணாம். நோய் வந்தா உடனுக்குடன் அதை பிரிச்சு தனியா வச்சு வைத்தியம் பார்க்கறது தான் உங்க பண்ணைக்கு பாதுகாப்பு. புதிதா கோழி வளர்க்கிற நண்பர்கள் இதை ஒரு பாடமா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு குடிநீர்ல ஒரு மாற்றம் செஞ்சிருக்கோம். தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதுல நம்ம நாட்டு மசாலாவை சிறிதளவு கலந்து வச்சிருக்கோம். செரிமானத்துக்காக இந்த மசாலா தண்ணி உதவும். நாற்பத்தைந்தாவது நாள்ல குஞ்சுகளை தரைக்கு இறக்கிவிட்டு நாம உற்பத்தி செஞ்ச புழுக்களை உணவா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். குஞ்சுகள் தரையில நல்லா ஓடி ஆடி திரியும் போதுதான் இந்த சத்தான புழுக்கள் அதுங்களுக்கு சரியா செரிமானம் ஆகும். அதுக்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தோம். அடுத்த வீடியோவில் அம்மை நோய் வர காரணமான அந்த தப்பு என்னன்னு சொல்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Goat Life, நான் உங்கள் ஷாஜகான்.